இந்த பதிவில் நம்ம 2025 ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நிகழுது இல்லையா? அது என்ன சார் வித்தியாசமான நிகழ்வுன்னு கேட்குறீங்களா? 4 கிரகங்கள் ஒரே சமயத்தில், ஒரே வருஷத்தில், கரெக்டாக சொல்லணும்னா ஒரே வருஷத்தில் பெயர்ச்சி ஆகின்றன. இப்போ இந்த 4 பெயர்ச்சிகள் நடக்கும் பொழுது ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் நமக்கு கை கொடுத்து தூக்கி விடாதா அப்படிங்கிற ஏக்கம் வந்து ஒவ்வொரு ராசியினருக்குமே இருக்கும். அது உண்மையிலேயே நடக்கவும் போகுது. ஏன்னா நிறைய அவஸ்தைப்பட்டுட்டீங்க, நிறைய சிரமப்பட்டுட்டீங்க, ஏகப்பட்ட யூடியூப் சேனல் பார்த்துட்டீங்க, நிறைய கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கீங்க. அப்போ நமக்கு எது நல்லது பண்ணும், எந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ஒரு வருஷம் முழுமைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். அதற்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. இந்த பதிவில் நான் வந்து ஒவ்வொரு மூன்று மூன்று ராசிகளுக்காக நான் சொல்ல போகிறேன். ஸோ இதில் முதல் செட்டு நம்ம துவங்கி வரிசையாக நான் எல்லா ராசிகளுக்குமே நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுட்டு வாங்க. இந்த பகுதியின் இறுதியில் உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும், கிரக சூழ்நிலைகள் நல்லது பண்ணக்கூடிய விதத்தில் இருந்தாலும் சரி, தீமை பண்ணக்கூடிய விதத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஸ்ட்ராங்காக சக்ஸஸை நோக்கி போவதற்கான எளிய வழிமுறையை, எண்கணித ரீதியான விஷயங்களை பற்றி நான் ஒரு குறிப்பு தரப்போகிறேன். அதில் என்னுடைய இலவச பொது பலன்களுக்கான குறிப்பும் இருக்கும். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, இது மூணுத்தை பற்றி தான் இப்போ இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். முதலில் மேஷத்திற்கு இந்த 2025 எதெல்லாம் நல்லது பண்ணும், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். முதல்ல உங்களுக்கு வந்து ஏழரை சனி பாத சனியாக துவங்குதுங்க. மார்ச் மாதமே இது ஆரம்பிச்சிருது. ஏன்னா மீனத்துக்கு சனி வந்து பெயர்ச்சியாக்கி வந்துடுறாரு. அப்போ இவர் வந்து உடனடியாக உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணிவிட போவது கிடையாது தான். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு மற்ற கிரகங்களை பொறுத்து தான் அது நல்லது பண்ணக்கூடிய விதத்தில் தான் இது பேலன்ஸ் பண்ணி கெடுதல் பண்ணும் அப்படிங்கிற விதத்தில் இருக்க போகுது. இருப்பினும் சனிங்கிற கிரகமே வந்து ஒரு நியாயத்தராசு மாதிரி சில நேரங்களில் ஒரு வழி பண்ணிடுவார் உங்களுடைய முன் ஜென்ம வினைகளை பொறுத்து. அதனால் இந்த ஒரு கிரகத்தின் படி, இந்த சனியின் இருப்பின்படி கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். முக்கியமாக பண வரவு செலவு விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் இதில் எது நல்லது பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, 11ஆம் வீட்டு ராகு, 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவினால் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நிகழப்போகிறது.
குறிப்பாக தொழில், பொருளாதார அபிவிருத்தி. அதாவது ஒரு பக்கம் சனி வந்து செலவினங்களை உண்டு பண்ண போறாரு, கடன் வாங்காதீங்கிற. இன்னொரு பக்கம் ராகு வந்து கேஷ் ஃப்ளோவை கொடுப்பார், மணி ஃப்ளோவை கொடுப்பாரு. அப்போ கேது வந்து 5ஆம் வீட்டில் இருப்பது நல்லதா? வயிறு சம்மந்த ரீதியான உபாதைகள் வரலாம். ஹெல்த் ரீதியான விஷயங்கள்ல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ ஒரு பக்கம் ராகு வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போறாரு. அவர் மே 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இன்னொரு பக்கம் சனி வந்து மார்ச் மாதமே 12வது இடத்துக்கு வராரு, ஜாக்கிரதையாக இருக்கணும்ன்ட்டேன். அப்போ குரு வந்து 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் இல்லையா, அவரு 3ஆம் வீட்டுக்கு போறார், உபஜயஸ்தானத்திற்கு போறார். உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி தரப்போகிறார். அப்போ குருவினால் நன்மை, ராகுவினால் நன்மை. ஹெல்த் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் சிக்கல்களில் மாட்டிக்காத அளவுக்கு சேவிங்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. இதுதான் மேஷராசிக்கு. இப்போ ரிஷபத்துக்கு போவோம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் ராகு வருவதும் 4ஆம் வீட்டில் கேது வருவதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. 4ஆம் வீட்டிற்கு கேது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணிடாது. உங்களை பொறுத்த அளவுக்கு சில மென்டல் கிளாரிட்டியை வந்து அது உண்டு பண்ணும். அது வந்து ஒரு ஞான மோட்சக்காரகன்னு சொல்லுவோம். அவர் வந்து மைண்ட் லெவலில் இருந்து வேலை செய்யக்கூடியவர், ஒரு தெளிந்த மனநிலையையும் அமைதியான மனநிலையும் கொடுக்கக்கூடியவர். அவர் நல்லது பண்ணுவார். இன்னொரு பக்கம் ரிஷபத்துக்கு 11ஆம் வீட்டிற்கு சனி வருகிறார். அவர் மார்ச் மாதமே பயிற்சி அடைகிறாரு. லாபஸ்தானத்தில் சனி அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான், ரொம்ப கெடுதலான அமைப்பு கிடையாது. பட் இது எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது குரு தான். குரு வந்து 2ஆம் வீட்டிற்கு போகிறார், குடும்பஸ்தானத்திற்கு போகிறார். காலபுருஷ தத்துவத்துக்கே 2ஆம் வீடு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம், தனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த வீட்டிற்கு குரு போவது, பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு போவது உங்களுக்கு அபரிதமான கேஷ் ஃப்ளோவை உண்டு பண்ண போகுது. ஸோ இந்த காலத்தை நீங்கள் என்ன பண்ணணும், பயன்படுத்தி கொள்ளணும். இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சோ அதை பற்றி கவலைப்படாதீங்க, குழப்பிக்காதீங்க. இவ்வளோ நாள் நடக்காதது இனிமேல் நடக்கவா போகுது அப்படிங்கிற விரக்தி மனப்பான்மையை தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த காலத்தில் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ மிதுன ராசிக்கு வருவோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீட்டிற்கு ராகு வருவதும் 3ஆம் வீட்டிற்கு கேது வருவதும் உங்களுக்கு நன்மை பண்ணுமா அப்படின்னு கேட்டால், 3ஆம் வீட்டு கேது அப்படிங்கிறது நல்லதே, ஒன்றும் கெடுதல் கிடையாது. 9ஆம் வீட்டு பாக்கியஸ்தானத்தில் ராகு வரும் பொழுது அந்த வீட்டினுடைய தன்மையை முழுமையாக எடுத்துக்கொள்வதனால் அது பெரிய கெடுதல்களை எதுவும் விளைவித்து விடாது.
ரொம்ப பயப்பட வேண்டாம். இதில் 10ஆம் வீட்டிற்கு தொழில் ஸ்தானத்திற்கு சனி வருவது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமே. அவர் வந்து கெடுதல் பண்ண மாட்டார். இதில் ஜென்மத்துக்கே வந்து குரு வரார், அவருமே மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளை தரப்போகிறார். என்ன காரணம்னா, குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ குருங்கிற கிரகம் வந்து முழு சுபர். அவர் 1ஆம் வீட்டில் நிற்கும் போது உங்களுடைய கேந்திர ஸ்தானங்களின் மீது அவருடைய பார்வை மிக சரியாக விழும். கேந்திரம்ங்கிறத தாண்டி திரிகோணம் அப்படிங்கிறதோடைய அமைப்புலையும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா 5, 7, 9 இந்த இடங்களை பார்வை செய்ய போகிறார். 5, 7, 9 அப்படிங்கும்போது உங்களுடைய 5ஆம் வீடு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகுது, 7ஆம் வீடுங்கிறது கலத்திர ஸ்தானமாகுது, 9ஆம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானமாகுது. இதில் ஏற்கனவே நான் சொன்னேன், 9ஆம் வீட்டில் ராகு வந்து அமர்ந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் நன்மை செய்வார்னு வேற சொன்னேன் இல்லையா. இந்த இடத்துல தான் ஒரு விஷயத்தை நீங்கள் பொருத்தி பார்க்கணும். 9ஆம் வீட்டு ராகுவின் மீது குருவின் பார்வை விழப்போகிறது. அப்ப ராகுவினால் கெடுதல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு விளையாது, நன்மைகளை விளையும். 3ஆம் வீட்டு கேது வந்து மறைவு ஸ்தானத்துல இருப்பதினால் ஒரு கெட்ட கிரகம் மறைந்து போவதுங்கிறது மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் தான். ஸோ இது வந்து மிதுனத்திற்கு மிக நல்ல ஒரு காலம். இந்த காலத்தை மிக சரியாக பயன்படுத்திக்கோங்க. உயர்வுகளை மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் அடைவீர்கள். இந்த 3 ராசியினருமே இறை பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது, இதில் மேஷராசியை சேர்ந்தவர்கள் முருகனுடைய ஆலயங்கள், பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்கள் எங்கிருந்தாலும் சென்று வாருங்கள். திருச்செந்தூரோ பழனியோ அவ்வளோ தூரம் போக முடியலனாலும் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த முருகன் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் நீங்கள் சுக்கிர கஷேத்திரங்களான ஸ்ரீரங்கம், திருப்பதி போன்ற இடங்களுக்கு, பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வரலாம். மிதுனத்தை சேர்ந்தவர்கள் நீங்களுமே வந்து பழமை வாய்ந்த சிவனுடைய ஆலயங்களோ அல்லது பெருமாளுடைய 2 ஆலயங்களில் எது வேணாலும் நீங்கள் போகலாம். பட் குரு வழிபாடுங்கிறத நிறைய பண்ணுங்க. சித்தர்களுடைய ஜீவசமாதிகளுக்கு போயிட்டு வாங்க. அன்னதானம் நிறைய வழங்குங்க. உங்களுடைய நன்மைகள் மிக அதிகமாவதற்கு அதுவுமே காரணமாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன அந்த இலவச குறிப்புக்கு வரேன். இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு சாலிடான சக்ஸஸை நோக்கி நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா உங்களுடைய பெயரே மந்திரமாக செயல்படும். அதை இயக்கக்கூடிய எந்திரமாக உடல் இருக்கும். உங்களுடைய பெயர் சப்தம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. ஒரு பக்கம் வந்து கடன் சிக்கல்கள் தலைக்கு மேலே வெள்ளம் தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ இதிலிருந்து மீளணும்னா ஒரு பக்கம் கிரகங்கள் கை கொடுக்கட்டும். அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுமே. இந்த செகண்ட் உங்களுக்கு இதை பார்க்க கிடைப்பதற்கு காரணமே அந்த கிரகங்களுடைய ஒரு வழிகாட்டுதல்கள் தான்.
ஸோ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து உங்கள் லைஃப் வந்து மாறும். நிறைய உதாரணங்கள், என்னுடைய கிளையன்ஸோடைய உதாரணங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்கும்போது தெரியும் இது எந்த அளவுக்கு பலன் தருங்கிறது. இதை நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஆனால் கவனமாக கேளுங்க, இது கிரகங்கள் ரீதியானது கிடையாது. உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் நீங்கள் எனக்கு அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதியை அனுப்பி வைக்கணும். இதில் ஒரு சில பேர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வியாபார பெயரையுமே எனக்கு அனுப்பி வைக்கலாம். குழந்தையோடைய பெயர், இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு வச்சுருக்கீங்கன்னா குழந்தையோடைய பிறந்த தேதி, நேரம், பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவல்களை நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அது பொருந்தவில்லை என்றால் என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிறதையும் அனுப்பி வைப்பேன். எது பொருந்திருக்கு பொருந்தலை அப்படிங்கிற தகவல்கள் மாத்திரம் நான் உங்களுக்கான நேரத்தை செலவிட்டு உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி உங்களுடைய பெயர் என்னென்ன விதமான விளைவுகளை உங்கள் லைஃப்பில் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத உங்களை பார்க்காமலேயே, உங்கள் லைஃப்பை பற்றி அறியாமலேயே நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு ஒத்து போணுச்சுன்னா மட்டும் நீங்கள் மேற்கொண்டு என்னுடைய பெய்டு கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி, உங்கள் பெயரை அனுப்பலாம், வியாபார பெயரை அனுப்பலாம், குழந்தைகளுடைய பெயரை அனுப்பலாம். உங்களுக்கு நான் 3 நாட்களுக்குள்ளார பதில் அனுப்புவேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட இதை அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.